பாப்பா இந்த மரம் தான்.
நீ கவலைப்படாதப்பா, ஃபுல்லாத்தையும் வெட்டி தந்துடுறேன்.
மத்த வெட்டிட்டு போற எல்லை வெட்டினா போதும்.
அட எல்லாம் என்னம்மா சொன்னேன், மரத்தை போய் வெட்டுவாங்களா?
என்னையா இளநீர் வெட்டுறதுக்கு ஆள் கூட்டு வந்துட்டியா?
இவர்தாம்மா நல்லா வெட்டு வரான்.
சரிப்பா, டக்குன்னு ஏறி வெட்டி போடுப்பா, வெயிலுக்கு குடிக்கணும்.
இதோ ஏறம்மா.
பாத்தி ஏறுப்பா, ஆணிலாங்குதாங்க.
அட அதான் பாத்திரம் கம்முன்னு இருப்பா.
நீ ஏறுப்பா, அவர் அப்படிதான் பேசின்னு இருப்பாரு.
ஆ சரிம்மா.
எப்பா பாத்தி ஏறுப்பா.
ஐயோ, இவங்க வீட்டாண்டியா வந்துட்டேன்.
அண்ணா நில்லா நில்லா நில்லா. என்ன சொல்லாம கிளம்ப வந்துக்கிற?
நான் எங்கப்பா இங்க வந்தேன்? ரூட்டை மாத்தி விட்டானுங்க. அதான். ஆஹா, எங்க உன் ஒய்ஃபு?
மாமா
வாமா, சௌக்கியமா இருக்கியா?
கரெக்டா இளநீர் வெட்ட நேரம் வருது. வா மாமா. என்ன மாமா வரவே மாட்டேன்றீங்க?
இளநீர் அடக்குறீங்களாம்மா?
எப்படி மாமா இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
நீ மைண்ட் வாய்ஸ் நினச்சிட்டு சத்தமா பேச எனக்கு கேட்டுச்சுமா.
அது சும்மா நல்லா காட்டி மாமா. வாங்க இளநீர் சாப்பிட்டுப்பாங்க.
இல்லைம்மா வேணாம்மா.
நோ இறங்குண்ணா. டேய் அண்ணனுக்கு வழிக்க ரெண்டு இளநீ எடுக்க.
வழுக்கையாவா? அதெல்லாம் முத்தி போன தேங்காய் வாய்ச்சியா?
ஆமாம்மா, முத்தி போயிட்டு இருக்கோம். வேணாப்பா, நான் போட்டா.
நோ நீ இருண்ணா. ஏ கம்னேரி நீ.
எப்பா பாத்தியா இருக்குப்பா, மண்டையில கிட்ட போட்டுற போற.
தேங்காய் சொல்ல போகாது போல இருக்குது.
இளநீர்னா கூட நிறைய தேங்காய் இருக்குப்பா, அடுத்து விற்பீங்களோ?
அதெல்லாம் நேத்து கடன் குடுத்துட்டு இருக்கிறோம். அதெல்லாம் சாப்பிட்டா சாமி குத்தம் வந்துரும்.
சாமி குத்தமாமா? சாமி குத்தோன்றாங்க, நீ சாப்பிட்டு போன்ற.
ஏய் எப்படி வேண்டிங்கண்ணா?
நம்ம வீட்டுல அப்பப்ப திருட்டு போதா, அதனால இப்பதான் வேண்டிக்கினேன்.
இப்போவாம்மா நான் வந்த அப்புறம் தானே.
நான் வேண்டதுக்கும் நீங்க வர்றதுக்கும் சரியா இருந்துச்சு மாமா.
எப்பா அது இளநீரா இருக்கா தேங்காவா இருக்கா?
எல்லாம் எழுதுனா
ஏம்மா நீ வேண்டுதல் தேங்காவு தானே, இது இளநீராமா? எப்பா கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாம பார்த்தே இருக்கணும், தெரியல? ஆ பக்குவமா. ஆ ஆ
நல்லா பெரிய கொலையா பார்த்தா இருக்கு.
பெரிய போகாது போல இருக்குது.
ஆ இறக்கு இறக்குப்பா இறக்குப்பா.
வாணா வாணா வாணா.
வானாவா போனப்பா, மண்டி ஏற்றி வைப்பா.
ஐயோ இளநீரெல்லாம் போதே.
எப்பா இலசா இருக்குப்பா, 48 நாள் சாப்பிட்டா இளமையா ஆயிடுவாங்களாம்.
அப்படியாண்ணா?
சீக்கிரம்.
என்ன எத்தனை போறியா வீட்டுக்கு?
ஆ அதுக்கு தானே கைட்டு இருக்கேன், சீக்கிரம்.
இந்த இளநீர் சாப்பிடாதீங்க, நான் தான் வேண்டுதல் சொன்னேன்ல.
அட போம்மா, நீ வேற வேண்டுதலாவது இதாவது எல்லாம் நான் பாத்துக்கிறேன். ம் ம்.
ஐயோ ஐயோ, என்ன பண்றதுன்னே தெரியலையே.
என்னம்மா ஐயோ ஐயோன்னு சவுண்டு வருது?
அட மாமா, அங்க பாரு காக்கா ஆயி போய்க்குது.
ஆமா, ஆய் போயிருக்கு.
அத போயிட்டு எடுத்துன்னு போறேன்ற.
ஏமா நான் தான் மட்டையா சாப்பிட போறேன், உள்ள தண்ணி தானம்மா குடிக்க போறேன்.
நீ எத்தனை போனா அவ அப்படிதான் கத்திங்க கிடப்பா.
நீ தேங்காய் இருக்காத, இறங்கு.
தேங்காய் இல்லம்மா, இளநீர் தானேப்பா.
ஐயோ, இவன் வேற நேரம் பார்த்து கழுத்து இருக்கிறானே.
அப்பா நீ இறக்குப்பா, எனக்கு 48 காய் வேணும். இதுல ஒரு 15 தான் இருக்கும்.
இறக்குப்பா இறக்குப்பா. அண்ணா ஒரு 2 காய் மட்டும் எனக்கு என் பொண்டாட்டிக்கு குத்துண்ணா.
அது கொடுக்காம போவனா? அவ்வளவு மோசமா நானு. உங்க வீட்டு மரத்துல காயங்கள்லாம் பெருசு பெருசா இருக்குதுமா.
அதெல்லாம் முத்தலு.
இல்லம்மா, பெரிய இளநீருமா அது. பார்த்து பார்த்து தூக்கின்னு வா தம்பி.
இங்க வந்துட்டேன் வந்துட்டேண்ணா.
ஆ ஆ ஆ ஆ அப்படியே இறக்கி வைப்பா. அம்மா கோன் இருக்குது வீட்டுல.
கோணி இல்ல மாமா, எப்படி தூக்கிட்டு போவீங்க? அம்மா வேணாம் மாமா, ரிஸ்க்.
நீ கவலைப்படாதம்மா, சின்ன யானை வண்டி வச்சாவது நான் அதை எடுத்துன்னு போறேன். எப்பா வெட்டுப்பா.
நோ 30 காய் ஆயிடுச்சுண்ணா.
தம்பி இன்னும் ஒரு 18 காய் வந்துட்டா போதும். அசூர பழத்தோட அண்ணன் நீ பாப்ப குடிச்சப்புறம்.
அப்படியாண்ணா? இன்னும் ஒரு கொலை வெட்டினா சரியா பண்ண. ஏன்பா வெட்டுப்பா.
யோ, கொலையே விழும்.
என்னம்மா சொன்ன?
கொலைய சொன்ன மாமா.
அம்மா காஞ்ச ஓலை எங்கம்மா போடுற? எத்து வைன்னா
எதுக்கு மாமா காஞ்ச ஓலை?
தொடப்ப எடுக்குதாம்மா.
தொடப்போம். இதோ உள்ள இருக்கு தர மாமா.
ஏப்பா அப்ப அந்த வண்டி பேசுற சின்ன யானைய கூலி குத்து கூட்டுன்னு வந்துருப்பா.
அவ்வளவுதான்ண்ணா, உனக்காக செலவு பண்ண மாட்டான். ஏன்பா பாத்து இறக்குப்பா.
அப்பா அதுல ஒரு காய் ரொம்ப சின்னதா இருக்க மாதிரி இருக்கு. இருமா, அது சின்னதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ தேங்காய் சொல்ல போன வெட்டுதுங்க. ஏமா என்னம்மா தேங்காய் வெட்டுறீங்க?
இந்த ஆளு இப்ப இந்த ஆளு கத்து இல்லாமா?
என்னம்மா ஒரு 4 தேங்காய் கூட.
வா பேச, உனக்கு இல்லாதா? பேச கொஞ்சம் கிட்ட வா.
என்னம்மா
ஐயோப்பா, என்ன இவ்வளவு கப்படிக்குதே?
அதை விடு, அது வேற டிபார்ட்மெண்ட்டு.
இருக்கிற இலையில எங்க மாமங்காரன் ஆட்டி போட்டு பிளான் பண்ணுது. எப்படியும் அந்த ஆளை துரத்தி விட்டுருவோம். 4 இளநீ தரேன்.
இவ்வளோ தானே, நான் பார்த்துக்கிறேன் விடு.
ஏப்பா தொடாதப்பா, எண்ணின்னு இருக்கேன்ல.
ஏம்பா உன் நல்லதுக்கு தான்ப்பா தொட்டு பார்க்குறேன்.
ஏன் நல்லதுக்கா? என்ன சொல்ற?
பாகிஸ்தான்காரன் 128 மரத்துக்கு பாம்பு வச்சுக்கிறான்.
வாமா, என்ன சொல்ற?
இப்பதான் டிவியில நியூஸ் பார்த்துட்டு வரேன்.
என்னாச்சா?
வச்சவன் தேங்காயில வச்சுக்கிறான், கண்டே பிடிக்க முடியலையா?
தேங்காய் இல்லையா?
நோ கவலைப்படாதண்ணா, இது இளநீர் தானே.
இந்த ஆளு இடையில இடையில புது குழப்பிடுறானே.
என்னம்மா நம்ம முனுவர?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல, நீங்க பேசுங்க.
எப்பா தேங்காய்னாலும் எண்ணெய்னாலும் ஒண்ணுதான்.
அப்போ இதுல வச்சிருப்பாங்கன்றியா?
இருக்கலாம், 2 நாள் டைம் கொடுத்துக்கிறாங்க, எப்போனாலும் வெடிக்கலாம்.
2 நாள் டைமா? என்னடா இது புது கதையா இருக்கே.
மாமா, என் போனுக்கு கூட மெசேஜ் வந்துச்சு, அதனால எல்லா தேங்காய் வெட்டி போட்டுனுக்குறேன்.
அதை நீ அப்ப சொல்லலையம்மா.
சொன்னா தப்பா நினைச்சுப்பீங்க, எதுக்கு வம்பு, அதான் நான் அமைதியாயிட்டேன்.
அதான் சாமிக்கு நேர்ந்து விட்டேன்னு சொன்னியா? தெரியுது, அதுக்கு தான் சொன்னா போலையா. தம்பி நீ என்ன பண்ற, 2 நாள் வச்சு பாரு, வெடிக்காம இருந்தா போன் பண்ணு, வந்து எடுத்து போறேன். கூடுமா, நான் கிளம்புறேன்.
அண்ணா நீங்க வீட்லயே எடுத்து வச்சுக்கணா.
வேணாப்பா, நீ வேற வெடிச்சிச்சுன்னா நீ ஓரமா வையி, 2 நாள் கழிச்சு வந்து நான் வாங்கிட்டு போறேன்.
இந்தாம்மா இந்த ஒரு காயை எடுத்துன்னு போனா.
யோ குடியா வெடிச்சு கிடிச்சிட்டு போகுது.
ஆ ஆமாப்பா, வெடிகள்லாம் சொல்லி அனுப்பு, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
2 நாள் கழிச்சு வாணா.
ஆ.
அப்பா இளநீர் தப்பிச்சு.
ஏய் முன்னாடி ஒரு கொலை காணோம்.
பேச ஒரு கோழி தூக்கின்னு போறேன்.
அட போமா, வச்சா வெடிக்குது.
அடி பாவி, ஒரு காயாவது எங்க அண்ணனுக்கு குடிக்கலடி, ஒரு கொலையாச்சின்னு போனால.
உங்க அண்ணன் ஒரு காயா கேட்டாரு, 48 காய் கேட்டாரு.
ஏண்டி அண்ணன் பலசாலியாவது கேட்டாரு.
ஆமா, உங்க அண்ணன் பலசாலி ஆகி WWEல அண்டர்டேக்கர் கூட ஃபைட்டா போட போறாரு.
எங்க அண்ணி கூட சண்டை போது அவருக்கு பலம் தேவை.
இப்போ சொன்ன இருக்க போதே இதோ இங்க இங்க பாரு.
எங்க? ஐயோ ஐயோ.